Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த வருடம் முதல் வழங்கப்படவுள்ள மற்றும் ஒரு 25,000 ரூபாய் கொடுப்பனவு. ஜனாதிபதியால் புதிய ராஜாங்க அமைச்சர் நியமிப்பு. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலியவுக்கு பிணை. கிருணிகாவுக்கு நீதிமன்றம் விடுத்துள்ள உத்தரவு. தந்தையின் வாள்வெட்டில் மகன் உயிரிழப்பு, மனைவி படுகாயம். பாடசாலை அதிபரால் தாக்கப்பட்ட 7 மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தீர்மானம். மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்கள அலுவலகத்திற்கு பூட்டு. தொடர்பான விரிவான செய்திகள். விவசாயிகள் வழங்கிய ஒத்துழைப்பை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மறக்கவில்லை. அதனாலேயே அடுத்த வருடத்தில் இருந்து 25,000 ரூபாய் உர நிவாரணம் வழங்க தீர்மானித்துள்ளார் என நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். வவுனியா மதவாச்சியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் நெருக்கடி வருகின்ற வேளையில் தப்பியோடுவதை போன்று நாட்டு மக்களின் கஷ்டங்களில் இருந்து விடுவிப்பது இலகுவானது அல்ல. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப விவசாயிகள் வழங்கிய ஒத்துழைப்பை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மறக்கவில்லை. அதனாலேயே அடுத்த வருடத்தில் இருந்து 25,000 ரூபாய் உர நிவாரணம் வழங்க தீர்மானித்துள்ளார். அனுரகுமார திசாநாயக்க போன்றவர்கள் கிராமங்களுக்கும் நகரங்களுக்கும் இடையில் வன்மத்தை உக்கிரப்படுத்தி நாட்டு மக்களை தொடர்ந்தும் வறுமையில் வாழச் செய்ய முயற்சிக்கிறார்கள். ஆனால் ஜேவிபிக்கு அதிகாரம் வழங்க இந்த நாட்டு மக்கள் சிறிதும் விருப்பமில்லை என்பதை நாம் அறிவோம். அதேபோல் நாட்டு மக்கள் இருளுக்குள் வாழ்ந்தபோது அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அரசியல் லாபம் தேடியவர்கள் ஜேவிபியினர் என்பதையும், உமா ஓயா போன்ற திட்டங்களை காலம் தாழ்த்தி நாட்டுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி தந்தவர்கள் ஜேவிபியினர் என்பதையும் மக்கள் மறந்துவிடக்கூடாது என குறிப்பிட்டுள்ளார். மகளிர் மற்றும் சிறுவர் விவகார ராஜாங்க அமைச்சராக நாடாளுமன்ற உறுப்பினர் சீதா குமாரி அரம்பேபொல நியமிக்கப்பட்டுள்ளார். குறித்த நியமனம் இன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் வழங்கப்பட்டுள்ளது.
மேலும் சீதா குமாரி அரம்பேபொல சுகாதார ராஜாங்க அமைச்சராகவும் பதவி வகித்து வருகின்றார். அதேவேளை நேற்றைய தினம் ராஜாங்க அமைச்சர்களான கீதா குமாரசிங்க, சசீந்திர ராஜபக்ச, அமித் தேனுக விதானகமகே, பிரசன்ன ரணவீர மற்றும் டி.வி. சானக ஆகியோர் உடன் பதவி நீக்கம் செய்யப்பட்டனர். இதன்போது அரசியலமைப்பின் 47(3)(a) பிரிவின் கீழுள்ள ஜனாதிபதியின் அதிகாரத்திற்கு அமைய அவர்கள் பதவி நீக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல உள்ளிட்ட மூவருக்கு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றம் பிணை வழங்கி உத்தரவிட்டுள்ளது. தரமற்ற இம்யூனோகுளோபுலின் ஊசி மருந்துகளை கொள்வனவு செய்தமை தொடர்பில் மேற்படி சந்தேக நபர்கள் கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். சந்தேக நபர்கள் இன்று புதன்கிழமை மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கைது செய்யப்படும் போது அமைச்சராக இருந்த கெகலிய ரம்புக்வெல பிப்ரவரி 6ஆம் தேதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பி அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். மேலும் மார்ச் மாதம் 14ஆம் தேதி இது தொடர்பான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது கெகலிய ரம்புக்வெல மற்றும் சந்தேக நபர்கள் நால்வருக்கு பிணை வழங்க மறுக்கப்பட்டதுடன் அவர்களை விசாரணை முடியும் வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நீதிமன்றத்தை அவமதித்ததாக தெரிவித்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள முறைப்பாடு தொடர்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் விசேட உத்தரவொன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி முறைப்பாடு தொடர்பில் நீதிமன்றம் அறிவிக்கும் தினத்தில் நேரில் முன்னிலையாகுமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. ஊவா மாகாண முன்னாள் ஆளுநர் ஹர்ஷ ஜெமல்டீன் தாக்கல் செய்த முறைப்பாடு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகளான நிசங்க பந்துல கருணாரத்ன மற்றும் சசி மகேந்திரன் ஆகியோர் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் பிரதிவாதி கிருணிகா பிரேமச்சந்திர சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி இந்த வழக்கு தொடர்பான எதிர் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்வதற்கு கால அவகாசம் கோரியுள்ளார். இதன் அடிப்படையில் நவம்பர் 29ஆம் தேதிக்கு முன் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கு விசாரணைகளை டிசம்பர் 4ஆம் தேதி மீண்டும் எடுத்துக்கொள்வதாக அறிவித்துள்ளனர். அத்தோடு பிரதிவாதியான கிருணிகா பிரேமச்சந்திர வழக்கு விசாரணை தினத்தன்று நீதிமன்றம் முன்னிலையாக வேண்டும் எனவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ரத்மலானை மாளிகாவ வீதியிலுள்ள தனது வீட்டுக்குள் இன்று காலை 11 மணியளவில் வாள் மற்றும் கத்திகளுடன் நுழைந்த தந்தையொருவர் தனது மகனை கொன்றுவிட்டு மனைவியை பலத்த வெட்டு காயத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாக கல்கிச காவல்துறையினர் தெரிவித்தனர்.
ரத்மலானை வீதி இலக்கம் 166 ஏயில் வசிக்கும் லகிரு லக்ஷான் 26 என்ற மகனையே தந்தை கொன்றுள்ளதுடன் கொலையாளியின் மனைவி 54 வயது பலத்த வெட்டுக்காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதிகாலை 5:30 மணியளவில் கொலை நடந்துள்ளது. தந்தை வீட்டுக்கு அருகில் பூப்பறிக்கும் போர்வையில் பல மணி நேரம் உளவு பார்த்தார். காலையில் தாய் வீட்டை விட்டு வெளியேறிய பிறகு அவர் உடனடியாக வீட்டுக்குள் நுழைந்து மகனை கொடூரமாக தாக்கியுள்ளார். காயமடைந்த மகனையும் தாயையும் முச்சக்கர வண்டி மூலம் சிகிச்சைக்காக கொழும்பு தெற்கு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றதாகவும் மகன் ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதாகவும் அயலவர் தெரிவித்தனர். சம்பவத்தின் பின்னர் கொலையாளியான தந்தை பிரதேசத்தை விட்டு தப்பி சென்றுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நுவரெலியா கல்வி வலயத்துக்குட்பட்ட கந்தப்பளை கோட்பேல் தமிழ் வித்தியாலயத்தின் அதிபர் அடித்ததில் 5ஆம் ஆண்டு புலமை பரிசு எழுதவுள்ள 7 மாணவர்கள் காயங்களுடன் நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் குறித்த மாணவர்களின் பெற்றோர்கள் ராகலை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். அத்துடன் நுவரெலியா வலய கல்வி வலய காரியாலயத்துக்கு சென்று குறித்த பாடசாலையின் அதிபரை இடமாற்றம் செய்ய கோரியும் பாடசாலை அதிபருக்கு எதிராக தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு கோரியும் எழுத்து மூலம் அறிவித்துள்ளனர். எனினும் இதுவரை உரிய தீர்வு கிடைக்காததன் காரணமாகவே பெற்றோர் மற்றும் பழைய மாணவர்கள் இணைந்து இன்று போராட்டம் ஒன்றையும் முன்னெடுத்துள்ளனர். இந்த நிலையில் தற்போதுள்ள அந்த அதிபர் நிர்வாகத்திறன் அற்றவராக உள்ள நிலையில் உடனடியாக அவரை மாற்றி புதிய அதிபரை நியமிக்குமாறு கோரியும் விடயம் தொடர்பில் நீண்ட காலமாக உரிய அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்த போதும் இதுவரை அதிபரை இடமாற்றம் செய்ய எவ்வித நடவடிக்கையை மேற்கொள்ளாமையினாலும் போராட்டம் முன்னெடுத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். எதிர்வரும் 18ஆம் தேதி நாடளாவிய ரீதியாக பணி புறக்கணிப்பை முன்னெடுக்க அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. பதுளை பொது வைத்தியசாலையில் சேவையாற்றும் தமது சங்கத்தின் பிரதி செயலாளர் பாலித்த ராஜபக்சவுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் ஒழுக்காற்று நடவடிக்கையை நிறுத்த கோரி அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினர் இந்த பணி புறக்கணிப்பை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளனர். நேற்று கூடிய அரச மருத்துவ அதிகாரிகள் சங்க கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளதாக அந்த சங்கத்தின் செயலாளர் வைத்தியர் பிரபாத் சுகதபாலா தெரிவித்துள்ளார். கொழும்பு நாரகேன்பட்டியில் அமைந்துள்ள மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் பிரதான அலுவலகத்தினை எதிர்வரும் 20ஆம் தேதி மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையமாக குறித்த அலுவலகம் செயற்பட உள்ளமையினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தேர்தல் நடவடிக்கைகளை இடையூறின்றி நடத்துவதற்கு ஏதுவாக எதிர்வரும் 20ஆம் தேதி வழமையான பணிகள் மேற்கொள்ளப்பட மாட்டாது என மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.